தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இன்று காலமானார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இன்று டிசம்பர் 28 காலை காலமானார். அவருக்கு வயது 71. முன்னதாக அவருக்கு வென்டிலேட்டர் மூலம் செயற்கை சுவாசம் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்த விஜயகாந்த் கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டது. மருத்துவமனையில் அவருக்கு மூச்சு விடுவதில் பெரும் சிரமம் ஏற்பட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலன் அளிக்காமல் காலை உயிரிழந்தார். பின்னர் அவரது உடல் ஆம்புலன்ஸில் மூலம் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. சென்னையில் தொண்டர்கள் குவிந்து வருகிறார்கள். விஜயகாந்த் வீட்டின் முன்பு தொண்டர்கள் பலரும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். விஜயகாந்த் இழப்பினை கட்சி வேறுபாடின்றி ஒரு நாடே துக்கம் கொள்கிறது என்றால் மக்கள் மனதில் என்றுமே உண்மையிலுமே கேப்டன் கேப்டன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இன்று காலமாயிருக்கிறார். மக்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் என்றும் நீடித்திருக்கிறார் விஜயகாந்த். தேமுதிக.